என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
கழக தலைவர் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் எழுபத்தி இரண்டாவது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு திருச்சி தெற்கு மாவட்ட தி.மு கழக மாநகர நகர் பேரூர் பெரும் தலைவர்கள் சார்பில் வாழ்த்தரங்கம். திராவிட முன்னேற்ற கழக தலைவரும் தமிழக முதல்வருமான மு க ஸ்டாலின் அவர்களின் எழுபத்தி இரண்டாவது பிறந்தநாள் விழாவானது தமிழகம் முழுவதும் விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. மேலும் இதன் ஒரு பகுதியாக திருச்சி தெற்கு மாவட்ட மாநகர நகர பேரூர் பெரும் தலைவர்கள் சார்பில் மாபெரும் வாழ்த்தரங்கம் நடைபெற்றது. இந்த வாழ்த்தரங்கத்திற்கு திருச்சி மாநகராட்சி துணை மேயர் திவ்யா மற்றும் மண்டல தலைவர் ஜெய நிர்மலா, பொன்னம்பட்டி பேரூராட்சி தலைவர் சரண்யா ஆகியோர் தலைமை வகித்தனர். மேலும் இந்த வாழ்த்தரங்கத்தில் சிறப்பு விருந்தினராக திருச்சி தெற்கு மாவட்ட கழக செயலாளரும் தமிழக பள்ளிக் கல்வித்துறை அமைச்சருமான அன்பில் மகேஷ் பொய்யாமொழி மற்றும் மனிதவள மேலாண்மை மற்றும் முன்னாள் படை வீரர்கள் நலத்துறை அமைச்சர் கயல்விழி செல்வராஜ், மேலும் பேச்சாளர் வழக்கறிஞராக அருள்மொழி மற்றும் ஷர்மிளா, மாநகர செயலாளர் மதிவாணன், கிழக்கு சட்டமன்ற உறுப்பினர் இனிகோ இருதயராஜ் ஆகியோர் கலந்து கொண்டனர். மேலும் இந்த வாழ்த்தரங்கத்தில் கழக தலைவராக செய்த சாதனைகள் மற்றும் தமிழக முதலமைச்சராக செய்த சாதனைகள் என பட்டிமன்ற நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் கழக இளம் பேச்சாளர்கள் கலந்து கொண்டு உரையாற்றினர். இந்நிகழ்வில் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, மனிதவள மேலாண்மைத்துறை அமைச்சர் கயல்விழி செல்வராஜ் பங்கேற்று சிறப்புரையாற்றினார். மேலும் விசிகாவை சார்ந்த டாக்டர் ஷர்மிளா தமிழக முதல்வராக ஸ்டாலின் செய்த சாதனைகள் குறித்தும், திராவிடர் கழக பிரச்சார செயலாளர் வழக்கறிஞர் அருள்மொழி கழக தலைவராக ஸ்டாலின் செய்த சாதனைகள் குறித்தும், மேலும் கல்லூரி மாணவர்கள், இளம் பேச்சாளர்கள் கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கினர். நிகழ்ச்சியில் அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி பேசுகையில், தமிழகத்தில் கொண்டு வரும் திட்டத்தைப் போலவே கர்நாடகா, தெலுங்கானா, ஏன் பாஜக ஆளும் மாநிலங்களில் கூட இதுபோன்ற திட்டத்தை கொண்டு வருகிறார்கள் என்று சொன்னால் தொலைநோக்கு திட்டங்களை முன்கூட்டியே யோசித்து செயல்படுத்தும் முதலமைச்சர் தமிழக முதலமைச்சர். அடுத்த தேர்தலை சிந்திப்பவர்களுக்கு மத்தியில் அடுத்த தலைமுறை குறித்து சிந்திப்பவர் தமிழக முதலமைச்சர் என்றார். மனிதவள மேம்பாட்டுத்துறை அமைச்சர் கயல்விழி செல்வராஜ் பேசுகையில், ஆண்களின் சிரமத்தை குறைப்பதற்காக பெண்களுக்கான திட்டங்களை கொண்டு வந்து பெண்களின் வளர்ச்சிக்காகவும் முன்னேற்றத்துக்காகவும் திட்டங்களை கொண்டு வந்துள்ளார் என்றார். தமிழகத்தின் உரிமைக்காக தொடர்ந்து முதலமைச்சர் போராடி வருகிறார். பல்வேறு துறையில் தமிழகம் வளர்ச்சி தொடர்ந்து அடைந்து வருகிறது என்றார். தொடர்ந்து கல்லூரி மாணவர்கள் மற்றும் இளம் பேச்சாளர்கள் தமிழக முதலமைச்சரின் சாதனைகள் குறித்தும் எதிர்க்கட்சிகளின் நிலைப்பாடுகள் குறித்தும் அனல் தெறிக்க பேசினர்.
நம்மளை நாம் எப்படி அரவணைத்துக் கொள்ள வேண்டும், உண்மையான பெண் உரிமை என்றால் என்ன, பெண் சுதந்திரம் என்றால் என்ன என்று பெண்களுக்காக வாதாடக்கூடிய ஒரு வழக்கறிஞர் நமக்கு தேவை பார்த்தீங்களா? அப்படிப்பட்ட ஒரு வழக்கறிஞராக டிராவிடியன் ஸ்கூல் ஆஃப் லாவிலிருந்து வருகை தந்திருக்கின்ற என்னுடைய அருமை அக்கா வழக்கறிஞர் அருள்மொழி அவர்களே, குறிப்பாக ஒவ்வொருத்தருக்கும் ஒரு இரண்டு முகங்கள் இருக்கும். அது போன்ற ஒரு முகத்தை நம்ம எல்லாருமே தெரிஞ்சவங்க தான் இங்கே வருகை தந்திருக்கின்ற அன்பு சகோதரி ஷர்மிளா அவர்களை பற்றி. ஆனால் மற்றொரு முகம் என்று ஒன்று உண்டு. இன்றைக்கு இருக்கின்ற ட்ரெண்டில் சமூக வலைதளத்தில் தவறான கருத்துக்களை பரப்பும் பொழுதும் சரி, அது ஏதாச்சும் ஒரு பெண்கள் இங்கே தங்களுடைய உரிமை சார்ந்து பேசும் பொழுது, நாட்டு நடப்பை சார்ந்து பேசும் பொழுது உடனடியாக அந்த பெண்களை பற்றி ஒரு குறிப்பை சொல்லி அந்த பெண்களை பாராட்டுகின்ற, அவர்களை ஊக்கப்படுத்துகின்ற விதம் இன்றைக்கு சமூக வலைத்தளத்தை தனக்கென்று ஒரு தனியாக ஒரு ஃபேன்ஸ் கிளப்பே வச்சிருக்கின்ற நம்முடைய அன்பு சகோதரி ஷர்மிளா அவர்களையும் நம் அனைவரின் சார்பாக நான் வருக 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 என்று வரவேற்பதிலே மகிழ்ச்சி அடைகின்றேன். உண்மைதான், இன்றைக்கு ஸ்டூடெண்ட்ஸ் இவ்வளோ பேர் வந்திருக்கிறீங்க. ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கின்ற நீங்களாக இருந்தாலும் சரி, இங்கே ஒரு தாய்மார்களாக உங்களை படிக்க வைக்கக்கூடிய தாய்களாக வருகக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, அல்லது நம்ம பேத்தி நல்லா படித்தா வந்தால் போதும்பா நினைக்கக்கூடிய இங்கே வருகை தந்திருக்கின்ற பெரியவர்களாக இருந்தாலும் சரி, ஒரு காலத்தில் இப்படிலாம் நம்ம உட்கார வச்சுலாம் நம்ம வந்து யாரும் அழகு பார்க்கல, எல்லாம் உங்கள் வீட்டில் இருந்தால் போதும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்த ஒரு உலகம். ஆனால் இதையெல்லாம் உடைத்து எறிந்திருக்கிறோம் என்று சொன்னால் அதற்கு காரணம் தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, முத்தமிழர் கலைஞர். இன்றைக்கு அந்த வழியில் இருக்கிற மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் என்பதை நீங்கள் மறந்திருக்கக்கூடாது. அதனால் சட்டமன்ற உறுப்பினர் இங்கே பேசும்பொழுது சொன்னோம், இன்றைக்கி தமிழ்நாடு முதல் நாங்கள் சொல்லிட்டு இருக்கிறது பெருமையாக சொல்கிறது என்ன, பெண்கள்லாம் தங்களுடைய சொந்த காலில் நிற்க வேண்டும், அதற்கு அவர்களுக்கு தேவை என்ன என்று பார்க்கும்போது தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய உன்னதமான திட்டம்தான் விடியல் பயணம் என்கிற திட்டத்தில் பெண்கள்லாம், எங்களுடைய பெண்கள்லாம் பேருந்திலே பயணம் செய்யும் பொழுது கட்டணம் இல்லாமல் பயணம் செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு திட்டம். அது மட்டும் இல்லாமல் இந்த நாலு வருஷத்தில் இன்னைக்கு சுய உதவி குழுக்கள் மூலமாக வழங்கப்பட்ட கடனுடைய அளவு மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஐயாயிரம் கோடியை இன்னைக்கு வழங்கியிருக்கின்றோம் நாங்கள். சரி, இது மட்டும் தானா, பெண்கள் மகளிர் உரிமை தொகைன்ற வகையில் இன்னைக்கு மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்குகின்ற ஒரு திட்டம். சரி, இது மட்டும் தானா, காலை உணவு திட்டங்கள் மூலமாக பெண்களுக்கான அந்த பாரத்தை குறைக்கின்ற விதத்தில் இன்னைக்கு காலை உணவு திட்டத்தை கொண்டு வந்திருக்கின்றோம். இப்படி பெண்கள் சார்ந்த பல திட்டத்தை இன்னைக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் கொண்டு வரும் பொழுது இதனுடைய பயனாளிகள் யார் என்று சொன்னால் தமிழ்நாட்டை சார்ந்திருக்கின்ற பெண்கள் மட்டுமல்ல, இதை பார்த்து கர்நாடகா மாநிலத்தில் ஒரு திட்டத்தை கொண்டு வராங்க, இதை பார்த்து அதே மாதிரி தெலுங்கானா ஒரு திட்டத்தை கொண்டு வராங்க, ஏன் பிஜேபி ஆளக்கூடிய மற்ற மாநிலத்திலும் இது போன்ற திட்டங்களை கொண்டு வருகிறார்கள் என்று சொன்னால் ஒட்டுமொத்தமாக இந்தியாவில் இருக்கின்ற பெண்கள்லாம் பயன்பெறுவதற்கு ஒரு திட்டத்தை முன்கூட்டியே யோசித்து அதை செயல்படுத்துகின்ற ஒரே முதலமைச்சராக இருக்கிறது யார் என்று சொன்னால் நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் என்ற பெருமை இன்றைக்கு நாம் பெற்றிருக்கின்றோம். சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். நிதிநிலை அறிக்கையை நீங்கள் பார்க்கும் பொழுது அந்த நிதிநிலை இருக்கிற பல்வேறு திட்டங்களை நம்ம சொல்லிட்டு இருக்கோம். நாங்கள் வேக வேகமாக அந்த நிதிநிலை அறிக்கையை படிச்சுட்டு நம்ம கடந்து போயிடுறோம் மிக வேகமாக. ஆனால் அதில் துல்லியமாக நீங்கள் அந்த நிதிநிலை அறிக்கையை நீங்கள் பரி படிக்கும் பொழுது ஒரு மிகப்பெரிய ஒரு உன்னதமான திட்டத்தை தமிழ்நாடு முதலமைச்சர் கொண்டு வந்திருக்கார். அதை நீங்கள் உற்று கவனிக்க வேண்டும். இன்றைக்கி தவிக்கிற வாய்க்கு ஒருத்தவங்க தண்ணி கொடுத்தா கூட என்ன சொல்கிறோம் நம்ம, நீ நல்லா இருப்பா, உன் குடும்பம் நல்லா இருக்கணுப்பா, நீ நோய் நொடி இல்லாமல் நீ நல்லா இருக்கணுப்பா என்று நாம் வாழ்த்துகின்றோம். ஆனால் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் ஒரு திட்டத்தை கொண்டு வருகின்றார். அந்த திட்டத்துடைய பயனாளி கருப்பா, சிவப்பா, ஆம்பளையா, பொம்பளையா, வயதானவங்களா, இந்த மாநிலத்தை சார்ந்தவனா, வெளிநாட்டை சார்ந்தவனா, வெளி மாநிலத்தை சார்ந்தவனா அவருக்கே தெரியாது.
அப்படி யார் இந்த திட்டத்துக்கெல்லாம் பயனாளி என்று யாருக்கும் அவருக்கு தெரியாத ஒரு முதலமைச்சர் இருக்கும் பொழுது அந்த திட்டத்தினுடைய பயனாளி எண்ணிக்கை மட்டும் எவ்வளவு தெரியுமா? மூணு லட்சத்தி நாற்பத்தி மூணாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ஆறு பேர் பயன்பெற்றிருக்கார். சரி, அப்படி என்ன திட்டம் அது? ஒரு திட்டத்தை முதலமைச்சர் கொண்டு வருகிறார், பயனாளி யார் என்றே அவருக்கு தெரியாது. ஆனால் அது எப்படிப்பட்ட திட்டம் என்று சொன்னால், நம்மை காக்கும் நாற்பத்தெட்டு இன்னுயிரை காப்போம் என்கிற திட்டத்தின் மூலமாக மொதல் நாற்பத்தி ரெண்டு மணி நேரம் அடிப்பட்டவன் யாராக இருந்தாலும் சரி, சாலையோரம் அடிப்பட்டவன் கடந்தான்னு சொன்னா அந்த மொதல் நாற்பத்தெட்டு மணி நேரம் அவனுக்கு இரண்டு லட்சம் ரூபாய் வழக்கும் இன்னைக்கு அரசாங்கமே அந்த செலவை முழுமையாக ஏற்றுக்கொள்ளும் என்ற விளக்கு ஒரு திட்டத்தை கொண்டு வந்து இன்னைக்கு ஏறத்தாழ மூணு லட்சத்தி நாற்பத்தி மூணாயிரம் குடும்பம் இன்னைக்கு அவரை வாழ்த்தி கொண்டிருக்கு என்று சொன்னால், அப்படிப்பட்ட திட்டத்தை கொண்டு வந்தவர் யார் என்று சொன்னால் ஒட்டுமொத்த இந்தியாவிலே திட்டத்தை நாங்கள் கொண்டு வரோம், இன்னைக்கு நல்ல பேர் எடுக்கிறோம் என்று சொல்லும்போது எங்களுக்கு மட்டும் அந்த திட்டம் பொருந்தா பத்தாது. நாங்கள் திட்டம் கொண்டு வந்திருக்கோம், இன்னைக்கு நல்ல விதத்தில் அது பயனுள்ளதாக இருக்கின்றது. மற்ற மாநிலத்தை சார்ந்திருக்கிற முதலமைச்சர்களும் எங்களை பார்த்து நீங்களும் உங்களை மாநிலத்தை இதை நீங்கள் செயல்படுத்துங்க. நீங்கள் செயல்படுத்தும் போது உங்களாலும் இது போன்ற மூணு லட்சம் குடும்பத்தை நீங்கள் காக்க முடியும் என்ற விதத்தில் இன்றைக்கு பல்வேறு திட்டங்களுக்கு முன்னோடியாக இருக்கின்ற அந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினுடைய பிறந்தநாளைத்தான் இன்றைக்கு நாம் தமிழ்நாடு முழுவதும் இன்றைக்கு நாம் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். ஆக அந்த வகையில் இன்றைக்கு திருச்சி தெற்கு மாவட்டம் அதை கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். எழுபத்தி ரெண்டு வகையான திட்டத்தை நாம் இன்றைக்கு நாம் செயல்படுத்த வேண்டும் என்கிறதுக்காகத்தான் அரிமா எழுபத்தி ரெண்டு என்ற வகையில் இன்றைக்கு இது போன்ற நிகழ்ச்சியை நாம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். வருகை தந்திருக்கின்ற நம்முடைய சகோதரிகள் நீங்கள் ஒவ்வொருவரும் இங்கே பேசக்கூடியவர்களுடைய கருத்துக்களை உள்வாங்கிக் கொள்ளுங்கள். ஏதோ இது வந்து வருகின்ற தேர்தலுக்காகவோ அல்லது ஓட்டுக்காகவோ ஒரு இயக்கத்திற்காக மட்டும் நடத்து நடத்துகின்ற ஒரு அரங்க கூட்டமாக நீங்கள் இதை எடுத்துக்கொள்ள வேண்டாம். அடுத்த தேர்தலை சிந்திப்பவர்கள் மத்தியில் அடுத்த தலைமுறையை சிந்திக்கக்கூடிய முதலமைச்சருடைய பிறந்த நாளை நாம் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். வருகின்ற கருத்துக்களை, பேசக்கூடிய கருத்துக்களை முழுமையாக உள்வாங்கிக் கொண்டு நாட்டு நடப்பை நீங்கள் முழுமையாக தெரிந்து கொண்டால் அதுவே எங்களுக்கு போதுமானதாக இருக்கும் என்று சொல்லி வருகை தந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும், அதே போன்ற இந்த நல்ல நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கின்ற அனைத்து சகோதரிகளுக்கும் மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர்கள் முறையிலே என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்து இந்த
கழகத் தலைவர் ஆட்சிக்கு வந்த பிறகு எவ்வளோ எவ்வளோ திட்டங்கள் எல்லாமே குறிப்பாக பெண்களுக்கு தான் அறிவிச்சிருக்காங்க. அது மகளிர் விடியல் பயணமாக இருந்தாலும் சரி, கலைஞர் மகளிர் உரிமை தொகை, புதுமை பெண், தமிழ் புதல்வன், அது பசங்களுக்கு நம்ம இப்போ கொடுத்துட்ருக்கோம் எல்லாருமே. ஏன்னா எல்லாருக்கும் கல்வி வேணுங்கிறது தான் முக்கியம். சமூக நீதினா எல்லாருக்குமே கல்வியும் கிடைக்கணும், வேலையும் கிடைக்கணும், அவர்களுக்கான மரியாதையும் கிடைக்கணுங்கிறதுக்காக தான் இது எல்லாத்தையுமே நம்முடைய கழக தலைவர் அவர்கள் கொடுத்துருக்காங்க. அதே போல் நிறைய திட்டங்கள் பெண்களுக்காக ஏன் அறிவிச்சிருக்காங்க அப்படின்னா, தந்தை பெரியார் அமைச்சர் பேசும்போது ஏற்கனவே சொன்னார், தந்தை பெரியாரோட முன்னெடுப்பு தான் இதுக்கு அடிப்படை காரணம்னு சொல்லலாம். ஏன்னா இன்றைக்கி இவ்வளோ பெண்கள் ஒரு நிகழ்ச்சியில் நாம் கலந்துக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி நாங்கள் அதுவும் குறிப்பாக இங்கே பேச வரவங்களாம் அதிக பேர் பெண்கள் இருக்கனால இந்த வாய்ப்பு வந்து நமக்கு தமிழ்நாட்டில் தான் குறிப்பாக அதுக்கு கிடச்சிது. திராவிட கழகத்தில் வந்து நாங்கள் ஏற்கனவே இருந்தவங்க தான், சகோதரி அருள்மொழி அவர்களுக்கு தெரியும். ஸோ அப் அதனால் தந்தை பெரியாரோட கொள்கைகளை எல்லாரும் இன்னுமே வந்து கொண்டு போய் சேர்க்க வேண்டியதாக தான் இருக்குது. ஸோ ஒரு ஒரு பெரியார் வந்து ஒரு படத்தில் விவேக் சொல்லுவாங்களே, இந்த மக்களோட மூட நம்பிக்கையும் பழக்க வழக்கங்களையும் மாற்றுறதுக்கு ஒரு பெரியார் பத்தாது, இன்னும் ஆயிரம் பெரியார் வேணும் அப்படின்னு சொல்லுவார். அந்த மாதிரி தான் நம்முடைய கால இன்றைய காலகட்டத்துக்கு ஏற்ப நமக்கு என்ன தேவைப்படுதோ அதை தான் அன்றைக்கே பெரியார் சொன்னார். ஏன்னா பெண்கள் முன்னேற்றம் அடைஞ்சாதான் அந்த சமுதாய முன்னேற்றம் அடையும். அதனால பெண்களுக்கு கல்வி கொடுங்க அப்படின்னு கல்வியோட முக்கியத்துவத்தை அன்னைக்கு கொடுத்தாரு. சுயமய திருமணத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்தாங்க. இது போன்ற திட்டங்கள். அதே போல் அதுக்கு பின்னால் வந்த நம்முடைய முத்தமிழர் கலைஞர் அவர்கள் ஏகப்பட்ட திட்டங்களை நம்முடைய தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்காக செஞ்சுருக்காங்க. அதனால தான் தமிழ்நாட்டின் சிற்பி அப்படின்னு நம்ம போற்றுறோம். பெண்களுக்கு சொத்துல உரிமை கொடுத்ததாக இருந்தாலும் சரி, இப்படி எல்லாமே சொத்துல உரிமை இது எல்லாமே கொடுத்தாலும் பெண்களுக்கு அரசியலிலே அவங்களுக்கு வாய்ப்பு வழங்கணும்னு சொல்லி தான் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் நாற்பது சதவிகிதம் இருந்ததை உள்ளாட்சி மன்றத்தில் இருக்க பெண்களுக்கு பிரதிநிதிகளுக்காக அதை ஐம்பது சதவீதமாக உயர்த்தி கொடுத்துருக்காங்க. இப்படி எல்லாத்துலேயுமே பெண்கள் முன்னே வர வேண்டும் என்றிருக்கு. அது அரசியலாக இருந்தாலும் சரி, கல்வியாக இருந்தாலும் சரி, வேலைவாய்ப்பாக இருந்தாலும் சரி, இப்படி எல்லா திட்டங்களையும் பார்த்து பார்த்து செய்யக்கூடிய ஒரு முதலமைச்சர் நமக்கு கிடைச்சிருக்கு. அதனால தான் எல்லா சமமான வளர்ச்சி வேணும் அப்படிங்கிறதுனால தான் இன்றைக்கி பொருளாதாரத்தில் நம்ம ஒம்பது புள்ளி ஆறு ஒம்பது சதவீதம்ல தமிழ்நாடு முன்னிலை மாநிலமாக இருக்கிறது. அதனால தான் அவர் கொண்டு வந்த திட்டங்கள் தான். ஒரு சின்ன திட்டம் கொண்டு வந்தாலும் அது வந்து பின்னாடி அது ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரக்கூடியது. இந்த காலை சிற்றுண்டி உணவு திட்டம் போல் ஒவ்வொரு திட்டமும் அவர்கள் வந்து பார்த்து பார்த்து செஞ்சு கொடுக்கறதுனால தான் நம்முடைய தமிழ்நாடு இன்னைக்கு இவ்வளோ பெரிய முன்னேற்றமான ஒரு பாதையில் செஞ்சிட்ருக்கு. இது இன்னுமே வந்து முதலமைச்சரை பார்த்து இந்தியாவுக்கே வழிகாட்டியான ஒரு முதலமைச்சர் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு தான் அது மற்ற தமிழ்நாட்டின் உரிமை நம்ம எது உறுதிமொழி ஏற்கனவே எடுத்துக்கிட்டோம் இல்லையா, தமிழ்நாட்டின் உரிமையை யாருக்காகவும் எதுக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டோம்னு. அதுக்காக தான் இன்னைக்கு வரைக்கும் அவர் போரா போராடிட்டு இருக்காரு. இந்த உச்ச நீதிமன்ற தீர்ப்பாக இருந்தாலும் சரி, டீலிமிட்டேஷன் போன்ற பிரச்சனையில் மாண்பு முதலமைச்சர் தான் இந்தியாவில் இருக்க மற்ற முதலமைச்சர்களுக்கு முன்னோடியாக இருக்கிறதுனால தான் இன்றைக்கி அவர் நம்பர் ஒன் முதலமைச்சராக நமக்கு இருக்கார். அதே போல் கல்லூரி மாணவிகள் நீங்கள் நிறைய வந்திருக்கீங்க, நீங்கள் அரசுடைய திட்டங்களெல்லாம் பயன்படுத்திக்கணும். அதே போல் பெண்கள் வந்து வேலைக்கு திருமணத்துக்கு பிறகு வந்து நிறைய பெண்கள் வந்து ப்ரைவேட்டில் வேலைக்கு போகிறவங்கெல்லாம் போகிறது கிடையாது. ஸோ அது குடும்பம் வேறு, நம்ம வாழ்க்கை வேறு. ஸோ நம்ம வேலையும் நமக்கு முக்கியம். அப்போ தான் நம்ம வந்து நம்ம சொந்த காலில் நிற்கிற அளவுக்கு நம்மளை வளர்த்துக்கணுன்னா நமக்கு கண்டிப்பாக ஒரு வேலை தேவைப்படுகிறது. அது எதுவாக இருந்தாலும், அரச வேலையாக இருந்தாலும் சரி, இது போ தனியார் நிறுவனங்களில் வேலையாக இருந்தாலும் சரி, எவ்வளவோ திட்டங்கள்லாம் நம்முடைய அரசு அறிவிச்சிட்ருக்கு. அதையே நீங்கள் பயன்படுத்திக்கிட்டு குடும்பத்தை ஒரு பகுதியாக வச்சுக்கிட்டு வேலையை இன்னொரு பார்ட்டாக பிரிச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை எதிர்காலத்தில் இன்னும் நல்லா இருக்கும். அதே போல் நிறைய போட்டித் தேர்வுகள் எல்லாம் வந்துக்கிட்டு இருக்கு. அதுக்கும் நீங்கள் மனிதவள மேலாண்மை துறையில் இருக்கனால சொல்கிறேன் நான். இந்த போட்டித் தேர்வுகள் மூலமாக நீங்கள் வந்து அரசு நிறைய நான் முதல்வன் திட்டம் போன்ற திட்டங்களை கொடுக்கணும். அதையும் பயன்படுத்திக்கிட்டு உங்கள் வாழ்க்கை மேல்மடை செய்கிறதுக்கு நீங்கள் உங்களால் அடி முடிந்த அளவுக்கு நீங்கள் ஹார்ட் ஒர்க் பண்ணணும்னு கேட்டுக்கிறேன். அதே போல் சமூக நீதியை காக்கக்கூடிய திராவிட மாடல் அரசு நடத்தி வரும் மாநில முதலமைச்சர் தலைமையிலான அரசு வந்து அனைத்து மக்களுக்குமான திட்டங்களை சிறப்பாக செயல்படுத்துவது உங்களுக்கு என்றைக்கும் நாங்கள் உறுதுணையாக இருப்போம். அதே போல் நீங்கள் அனைவரும் எங்களுக்கு என்றும் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இன்றைக்கு சில பேர் இருக்கிறாங்க தங்களுடைய கட்சிகளை அடகு வைக்கிற நிலையில், ஆனால் தமிழ்நாட்டினுடைய நலன்தான் முக்கியம் என்று இருக்கிற முத்துவேல் கருணாநிதியினுடைய சாதனை அதுதான். இன்னைக்கு எதிர்கட்சி தலைவராக ஒருத்தர் இருக்கார். அவர் என்ன செய்யறாரு? நம் தமிழ்நாட்டிற்கு அவதூறை பரப்பும் விதமாக பாராளுமன்றத்தில் மத்திய அமைச்சர் பேசுறார், அதற்கு ஒரு கண்டனம் தெரிவிக்கிறாரா? அறிக்கை விடுறாரா? தமிழினத்துக்கு துரோகத்தை விளைவிக்கிற அளவிற்கு, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தையே படுகுழியில் தள்ளுகிற அளவிற்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சட்ட மசோதாவை கொண்டு வந்து நிறைவேற்றிக்கிட்டு இருக்காங்க. அதற்காக ஒரு கண்டன அறிக்கை வெளியிடுறாரா? அதே நம்முடைய தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அன்றைக்கு எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும் பொழுது அவர் செய்த போராட்டங்கள் எத்தனை எத்தனை. நீட் பிரச்சனையா இருக்கட்டும், ஜல்லிக்கட்டு பிரச்சனையா இருக்கட்டும்.
இது எப்பொழுதும் அவருடைய பெயர் பொய்யாமொழியாகவே சிறக்க வேண்டும் என்று வாழ்த்துகிறேன். பொய்யாமொழி என்பது வள்ளுவருக்கு வைத்த பெயர், வள்ளுவருடைய சிறப்பு பெயர். அதனால்தான் அந்த பெயரை திராவிட இயக்க குடும்பங்கள் சூட்டிக் கொண்டன. அந்த பெயருக்கும் வரலாறு இருக்கிறது, நம்முடைய அமைச்சருக்கும் ஒரு வரலாறு காத்திருக்கிறது. இந்த விழாவில் உரையாற்றி சென்ற மனிதவளத்துறை அமைச்சர் மரியாதைக்குரிய சகோதரி கயல்விழி செல்வராஜ் அவர்கள், இங்கு வரவேற்புரையாற்றிய நகராட்சியினுடைய துணைத் தலைவர் முத்து
முதலமைச்சர் அவர்களா அவர்களை த முதலமைச்சராக இருந்து செய்த சாதனைகளை, அவர் கொண்டு வந்த திட்டங்களை மட்டுமே வரிசைப்படுத்தணும்னா ஒரு மணி நேரத்துக்கு மேலே தேவைப்படும். அவர்களுடைய சாதனைகளை இரண்டே நிமிஷத்துல விளக்கணுங்கிற ஒரு நிலையில தள்ளப்பட்டிருக்கிறேன். சரி, என்னுடைய கருத்துக்குள்ள நுழையிறேன். பெரியாரினுடைய பெண்ணியமும் அண்ணாவினுடைய மாநில சுயாட்சியும்.
வீட்டிலேயே வச்சுதான் மாலை போடுவார். வெளியில தாண்டி மக்களை வந்து சந்திக்கக்கூடிய ஒரு திறனே இல்லாத ஒருத்தர் அடுத்த சிஎம்மா வந்து உட்காருவேன்னு பேசுறாரு. எவ்வளவு பெரிய மழை, எவ்வளவு பெரிய பேரிடர், இதெல்லாம் நாம சந்திக்கும் பொழுது இரவு பகலாக நைட்டு ரெண்டு மணிக்கு டிவி ஆன் பண்ணா அவர் நடந்து போயிட்டு இருக்கிறாருங்க. மழையில வந்து போய் அங்க சுட சுட அங்க சாப்பாடெல்லாம் ரெடி பண்றாங்கல்ல, அதை போய் டேஸ்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க ரெண்டு மணிக்குங்க. நாற்பத்தெட்டு மணி நேரம் திருவண்ணாமலையில துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கிட்டத்தட்ட ரெண்டு நாளுங்க வீட்டுக்கே போல, அங்கேயே நிக்கிறாரு.
இது மக்கள் பணியா இல்ல வீட்டுக்குள்ளே உட்கார்ந்து அறிக்கை விடுறது மக்கள் பணியா? இன்னைக்கு எத்தனையோ விமர்சனங்கள் வைக்கிறாங்க. வாரிசு அரசியல் அப்படின்னு சொல்றாரு. ஆமாங்க, இப்படிப்பட்ட வாரிசு கடைக்க நம்ம கொடுத்து வச்சிருக்கணும். முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் எட்டு அடி பாஞ்சாருன்னா இவர் இருபத்தி நாலு அடி பாயிறார். எவ்வளவு பிரச்சனைகள்ல இருந்த ஒரு தமிழ்நாட்டை வந்து இன்னைக்கு இந்த நாலு வருஷத்துல கொண்டு வந்து ஒரு முன்னணி மாநிலமா நிறுத்தி இருக்கிறார்னா அதற்கு அவர் எவ்வளவு உழைச்சிருப்பார். இந்த ஒவ்வொரு சாதனைக்கும் பின்னால எத்தனை உழைப்பு இருந்திருக்கும், எத்தனை பேருடைய அந்த ஒரு ஒரு அன்காம்ப்ரமைசிங் ஒரு ஆட்டிடியூட் இருந்திருக்கும். எந்த இடத்துலையுமே கொள்கைக்கு சமரசம் பண்ணாம, எந்த இடத்துலையுமே சங்கிகளுக்கு எதுவுமே வந்து அடிபணியாம, எதையுமே விட்டு கொடுக்காம, மாநில உரிமைகளாகட்டும் மக்கள் நலன் சார்ந்த விஷயங்களாகட்டும் எல்லாத்துலயும் ரொம்ப தெளிவா, ரொம்ப பிராங்கா, ரொம்ப டிரான்ஸ்பரண்டா பேசக்கூடிய ஒரே தலைவர் நமது மாண்புமிகு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். இந்த பேரை வந்து திரும்ப திரும்ப சொல்லணும்னு தோணுதுங்க. உண்மையிலேயே அவ்வளோ தெம்பு நமக்கே அவ்வளோ ஒரு கெத்தா இருக்குல்ல இந்த பேரை சொல்லும் போது. இதுதாங்க அன்னைக்கு மே ஏழு இருவ இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அவர் வந்து ஒரு வாக்குறுதி கொடுத்தார்ல, இன்னைக்கு வரைக்கும் அதை கடைபிடிச்சிட்டு இருக்காரு. அரசியலமைப்பு சட்டத்துக்கு உட்பட்டு எவ்வளோ பேர் ரியாக்ட் பண்றதெல்லாம் நம்ம பார்க்குறோம். மம்தா பானர்ஜி எப்படி ரியாக்ட் பண்றாங்க, அரவிந்த் கெஜ்ரிவால் எப்படி ரியாக்ட் பண்றாரு, எப்படி வந்து மரியாதை இல்லாம பேசுறாங்க, இதெல்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். என்னைக்காவது ஒரு நாள் எதிர்கட்சியை, எதிரி கட்சிகளை சேர்ந்தவர்களை மரியாதை குறைவா ஒரு வார்த்தையாவது பேசியிருப்பாரா? கருத்தியல் ரீதியாக விமர்சனங்கள் வைக்கிறாரு. அதை எதிர்கொள்ள உங்களுக்கு திராணி இல்லை, அதுக்கே பயப்படுறாங்க. இல்லாத அவதூறுகளை எல்லாம் இன்னைக்கு தினம் தினம் சோசியல் மீடியால பேசிட்டு இருக்காங்க. நாலு வருஷம் கடந்து வந்துட்டோம், இன்னும் ஒரு வருஷம் இருக்கு. இந்த ஒரு வருஷத்துல தான் பல முனை தாக்குதல்களை நாம எதிர்கொள்ள வேண்டிய தேவை இருக்கும். இன்னைக்கு இந்த அரசாங்கத்தை அச்சுறுத்தக்கூடிய அந்த வேலைகளை அவங்க ஆரம்பிச்சுட்டாங்க. இனி தொடர்ந்து பொய்கள், அவதூறுகள் இதை தொடர்ந்து சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க. வாட்ஸ்அப்ல பல பொய்கள் ஃபார்வர்டா வரும். அக்கா சொன்ன மாதிரி அவங்க வேற விஷயங்களை சொன்னாங்க, பட் இதையும் வந்து நீங்க கொஞ்சம் கவனத்துல எடுத்துக்கணும். எத்தனையோ விஷயங்கள் வரும். லேர்ன் the truth அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்தை அனுப்புவாங்க. சங்கி ஒரு விஷயத்தை அனுப்புறான்னா அதுல உண்மை இருக்காது அப்படிங்கிறத முதல்ல தெளிவா புரிஞ்சுக்கங்க. இன்னைக்கு எத்தனையோ ஆப்ஸ் இருக்கு, ஈஸியா போய் ஃபேக்ட் செக் பண்ண முடியும்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.